Magizh Thirumeni உஷாரா தன்னுடைய பேட்டிகள்ல இந்த படத்துல எந்த ஒரு மாசீனும் இருக்காதுன்னும் படம் கதையை நோக்கி மட்டும்தான் பயணிக்கும், பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய படத்துல ajithkumar நடிக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த படத்தை உருவாக்க சொன்னாருன்னு பேட்டி அளிச்ச நிலையில ரசிகர்கள் யாரும் magizh thirumeniயை திட்டல. ஆனா அதுக்கு மாறா ajithkumar ஏன் இப்படி ஒரு ஸ்கிரிப்டை தேர்வு செஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வெளியான பிரேக் டவுன் படத்தை ரீமேக் செய்ய விரும்பினாலும் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய விதத்துல படத்துல சில காட்சிகளை வச்சிருக்கலாமேன்னு கேள்வியும் எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. படம் ஆரம்பத்துல இருந்து சவதிக்கா பாட்டு வரைக்கும் ஆட்டம் போட்ட ரசிகர்கள் அதுக்கு பின்னாடி அப்படியே அமைதியா anirudh மட்டுமே அடிக்கடி தட்டி எழுப்புறாருன்னு சொல்லப்படுது. இந்த நிலையில ட்ரெண்ட் ஆகி வரக்கூடிய சி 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 பாட்டை வச்சு ரசிகர்கள் ஒருவர் கொடுத்த பப்ளிக் விமர்சனம் ஒண்ணு தீயா பரவிக்கிட்டு வருது. முதல் நாள்லயே vidaamuyarchi திரைப்படம் இருபத்தி மூணு கோடி ரூபாய் வசூல தான் தமிழ்நாட்டுல எடுத்திருக்குன்னும், இரண்டாவது நாள்ல வெறும் ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் தான் எடுத்திருக்கு அப்படின்னும், ஒட்டு மொத்தமா இது வரைக்கும் முப்பது கோடி ரூபாய் வரைக்கும் தான் வசூல் எடுத்திருக்கிறதாவும் பத்திரிகையாளர் பிஸ்மி யூடியூப்ல பேசினது ரசிகர்களை மேலும் அப்செட்ல ஆழ்த்திருக்கு. அஜித் ரசிகர்கள் மட்டும் படத்தினுடைய முதல் நாள் வசூல் அறுபது கோடின்னு போஸ்டர் அடிச்சு ஷேர் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓவர்சீஸ்லயும் இந்த படம் பயங்கர அடி வாங்கிட்டதா சொல்றாங்க. லைக்கா நிறுவனம் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வ வசூலை அறிவிக்காததும் அஜித் ரசிகர்களை அதிருப்தியில ஆழ்த்திருக்கு. vidaamuyarchi படத்துல மொத்தமே மூணு மொமெண்ட் தான். ஒரு மொமெண்ட்ல arjun, இன்னொரு மொமெண்ட்ல ரெஜினா கசாண்ட்ரா, இவங்க ரெண்டு பேரும் பக்காவா பிளான் பண்ணி trishaவை கடத்திடுறாங்க. அஜித் கடைசி வரைக்கும் தன்னுடைய பொண்டாட்டியை தேடுறாரு தேடுறாரு தேடிக்கிட்டே இருக்காரு. அந்த மூணாவது மொமெண்ட்ல வேற யாருமே இல்ல, ரசிகரான நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பணத்துக்காக என் மனசை மறந்து அவன் கூட போனியே, அஜித் சார் பாட trisha மேம் ஆட ஒரே கூத்தா இருக்கும்னு ரசிகர் ஒருத்தர் கொடுத்த விமர்சனம் சோசியல் மீடியால தீயா ஷேர் ஆகிட்டு வந்துகிட்டு இருக்கு. சூப்பரான படம் கொடுக்கலனாலும் தன்னுடைய ரசிகர்களை மனசுல வச்சுக்கிட்டு அவங்க கொண்டாடக்கூடிய படத்தையாவது தளபதி விஜய் கொடுத்துட்டு வராருன்னும், கோலிவுட்டை விட்டு அவர் போறது நிச்சயம் சினிமாவுக்கு வசூல் ரீதியா மிகப்பெரிய இழப்பா அமையும்னு அஜித் ரசிகர்கள் விஜய பெட்டர்னு vidaamuyarchi படம் வெளியானதுல இருந்து பதிவுகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தால அவங்க ரொம்பவே அப்செட் ஆகியிருக்காங்க. ஆனா கண்டிப்பா ரசிகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய படமா குட் பேட் அக்லி படம் அமையும்னு சினிமா வட்டாரத்துல தகவல் வெளியாகிட்டு வருது.